அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா.
எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
எந்தன் மனக்கோயில் சிலையாக அமர்ந்தாயப்பா, மலரோடு மலராக மலர்ந்தாயப்பா. கனவெல்னு தேரேறி பறந்தாயப்பா,
கனவென்னு தேரேறி பறந்தாயம்மா,
கனவெல்னு தேரேறி பறந்தாயப்பா. காற்றோடி காற்றாக கலந்தாயப்பா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். என்றும் சிலையான உன் தெய்வம்
என்றோ சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்று சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்றோ சிலையான உன் தெய்வம் பேசாதம்மா,
சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா.
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா, கனவான கதை மீண்டும்
கனவான கதை மீண்டும் தொடராதம்மா. காற்றோடு காற்றாக கலந்தாரம்மா.
என்னை யார் என்று என்னை எண்ணி நீ
யார் என்று எண்ணி நீ பார்க்கிறாய். இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் உன் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் நீ தந்த வரம் அல்லவா. என்னை
என்னை யார் என்று என்னை எண்ணி நீ பார்க்கிறார்.
பார். அப்பா, மலர்ந்த செந்தாமரம் புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது?
அம்மா
உன்னை யார் என்னப்பா சொன்னாங்க?
அம்மா, என்னை யாரும் எதுவும் சொல்லலம்மா.
ஏப்பா இப்படி கண் கலங்கி நிக்கிறீங்க?
உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள், அதை நினைந்து வருத்தத்தோடு இருக்கின்றேன் அம்மா.
வருத்தப்படுறீங்களா?
ஆமா
அப்பா, எனக்கா திருமணம்? இது சந்தோஷமான விஷயம் தானப்பா.
சைலண்ட்.
இதுக்கு ஏன்பா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லையா?
அம்மா,
நான் காலமெல்லாம் சிற்றன்ன கொடுமையால நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்குது உனக்கு பிடிக்கலையா?
அம்மா,
நான் எங்கேயாவது போய் கண்ணு மறுவில வாயிருது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு ஏன்பா விருப்பம் இல்ல?
அம்மா, மகளே, விருப்பம் இருக்குதம்மா.
சொல்லுங்கப்பா.
ஆனால் உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை மதிவதனாபுர நாட்டு இளவரசன், அவன் பேர் சிவமணி. அவன் இறந்து விட்ட பிணமம்மா.
என்ன?
அவன் உயிரோடு இல்லை.
ஐயோ அப்பா,
இறந்து விட்ட பிணம் அம்மா.
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமோ? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலோ வேறோர் கைப்படலாமா? ஒரு கொடியே ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதை ஒரு முறைதான் வளரூரவல்லவா? அன்று சொன்னது நீ தானா? சொல் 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 என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நான் தானே. மணமகளே திருமகளா நினைத்தது நான் தானே.
மங்களமான குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதான். மணமகளை திருமகளாய் அமைத்ததெல்லாம் நான் தானே.
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா.
அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
அப்பா, மாண்டு விட்டு பிணத்துக்கு நான் மாலை சூட உங்க மன சம்மதம் தானப்பா?
அம்மா, அம்மா,
உங்க மன சம்மதம் தானா?
எனக்கு எப்படியம்மா சம்மதமாக இருக்கும்? அந்த சதிக்காரி பணத்துக்காக ஆசைப்பட்டு இறந்து விட்டு பிணமதி எனக்கு தெரியாது. சத்தியம் வாங்கி விட்டாலம்மா. சத்தியம் செய்து கொடுத்து விட்டேன். உனக்கும் அந்த நாட்டு இளவரசுக்கும் திருமணம் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே. என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடம்மா.
அப்பா, உன்னுடைய சத்தியத்தை நான் என்னைக்குமே மீற மாட்டேன்பா. நீங்க நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும் அப்பா. எனக்கு யாருப்பா இருக்காங்க? நான் யாரும் இல்லாத அனாதை தானப்பா.
அம்மா,
நான் தாய் இல்லாத பொண்ணு தானே. நான் தாய் இல்லாத அனாதை பொண்ணு தானப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருப்பா இருக்காங்க? நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவியாச்சே. நான் ஓடியா பிறந்த பாவி தானப்பா. நான் திக்கித்த பாவி தானப்பா. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருப்பா இருக்காங்க? அப்பா, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே இந்த பாவிக்கு நீங்க திருமணம் செய்யறேன்னு சொல்றீங்களே, நான் ஒருவேளை அந்த சுடுகாட்டுல மாண்டுட்டேன்னா நீங்க யாருப்பா என்ன வந்து பார்க்க போறீங்க?
அம்மா,
நீங்க யாரும் என்ன வந்து பார்க்க மாட்டீங்கப்பா. அப்பா, ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ எனக்கு பிறந்திருந்தா நான் மாண்ட செய்தியை கேட்டதும், அம்மா பத்மாவதி என்னை விட்டு போய் விட்டாய் அம்மா, நான் வளர்த்த செல்வமே இந்த அண்ணனை விட்டு போய் விட்டாயா ராசாத்தி அப்படின்னு எங்க அண்ணன் அழுதுகிட்டு அந்த ஊர் ஜனங்களை எல்லாம் எங்க அண்ணன் கூட்டிக்கிட்டு எனக்காக மஞ்சள் குங்குமத்தோடு பூவும் பட்டோடும் எங்க அண்ணன் எனக்கு கோடி எடுத்துட்டு வந்து என்ன அடைக்கலம் பண்ணுவாரப்பா.
மகளே,
நான் அதுக்கெல்லாம் விதி இல்லாதவளா நிக்கிறேனே, நான் அதுக்கெல்லாம் எங்க அது இல்லாதவளா நிக்கிறேனப்பா. அப்பா,
அம்மா,
நீ எனக்கு செய்ய வேண்டிய பொண்ணோ பொருளோ சொத்தோ சுகமோ எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா. அப்பா, ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? தாய் விட்ட ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் அவ போன இடத்து என்னதான் வசதியா வாழ்ந்தாலும் ஒரு பொண்ணா பிறந்துட்டா பிறந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு கடைசியா எதுப்பா எதிர்பார்ப்பா? அப்பா, ஊரிலே ஒருவர் இறந்து விட்டாருப்பா.
அம்மா,
கூடி நின்று ஜனங்கள் எல்லாம் அழுது கொண்டிருந்தாங்க. அதுல ஒரு பெண்ணு கேட்டா, பொழுது சாய்ந்து விட்டது, இன்னும் ஏன் இந்த பிணத்தை எடுக்கவில்லை என்று ஒரு பெண் கேட்டாளப்பா. அதற்கு இன்னொரு பெண்ணு சொன்னா, இந்த பிணத்தை ஏன் இன்னும் எடுக்கவில்லை தெரியுமா? இந்த பிணத்துக்கு இன்னும் தாய் விட்டு கோடி வரவில்லை, அதனால் தான் இந்த பிணம் இன்னும் காத்து கொண்டிருக்குது என்று சொன்னார்கள் அப்பா. அது போல என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்க தந்தையே, என்ன அனாதை பணமா மட்டும் விட்டுடாதீங்க அப்பா அப்பா, இந்த பாவி நான் உயிரோடு இருக்கும் போது எனக்கு நீங்க பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
ஐயோ மகளே பத்மாவதி, வார்த்தை சொல்லிவிட்டாய் அம்மா.
எனக்கு பிறந்து விட்டு கோடி போட்டு அனுப்பிடுங்கப்பா.
அம்மா, நீ உயிரோடு இருக்கும் போது நான் பிறந்த கோடி போடணும்மா. அம்மா மகளே, என் இதயமே வெடித்து விடும் போல இருக்கிறது அம்மா. கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, எந்தன் கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா. அம்மா
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா.
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, எந்தன் கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா. இந்த நங்கையின் வாழ்க்கையில் சோகம் தினம் நான் படித்தேன் புதுராகம், தினம் நான் படித்தேன் புதுராகம்.
தினம் நான் படி தினம் நான் படிப்பேன் புதுராகம்.
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா,
கண்ணி உந்தன் கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா.
பொறுமையின் கடலாய் நீ இருந்தாயே, பொல்லாத காலம் உனை வாட்டுது.
பொறுமையின் கடலாய் நீ இருந்தாய், பொல்லாத காலம் உனை மாட்டுது.
பொறுமையின் கடலாய் நீ இருந்தாயே, பொல்லாத காலம் உனை வாட்டுது. பூ ஒன்று பறித்தாய் கூந்தலில் சூடே, பூ ஒன்று பறித்தாய் கூந்தலில் சூடே, பூநாகம் தோன்றி உறவென்றது.
பூநாகம் தோன்றி உறவென்பது. கண்ணி உந்தன் வாடுதம்மா,
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, எந்தன் கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா.
கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வடிந்தோடுதம்மா.
மணவரை காண நாள் வந்த போது மங்களம் மேளம் முழங்கவில்லை.
மழவரை காணும் நாள் வந்த போது மங்கள மேளம் முழங்கவில்லை.
மணவரை காண நாள் வந்த போது மங்கள மேளம் முழங்கவில்லை.
மங்கள மேளம் முழங்கவில்லை.
மலர் முடி கூந்தல் அலைந்திட கண்டேன், மலர் முடி கூந்தல்
அலைந்திட கண்டேன் மலர் முடி அலைந்திட கண்டேன்.
மாவிளை தோரணம் ஆடவில்லை.
மாவிலை தோரணம் ஆடவில்லை.
கண்ணி உந்தன் உள்ளம் வாடுதம்மா, எந்தன் கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில்.
கண்ணி உந்தன் வாடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா, கண்களில் நீர் வழிந்தோடுதம்மா.
மகளே, என் மன காவியமாய் உன்னை பெற்று வளர்த்து மண்ணிலே சோகத்தையே சுமந்து நடைபோடும் சிதறிய ஓவியமாய் சீரழிந்த தங்க கலசமாய் பதறும் எண்ணங்களை பரிதவிக்கு நிலையாகி நான் எப்படி அம்மா சகித்திருப்பேன்? மகளே, ஒரு சிற்பியானவன் ஒரு பதுமையை செதுக்கி அழகு எழில்ததம் சிலை போல உன்னை ஆளாக்கி இன்று வானரம் என்று சொல்லப்பட்ட குரங்கையில பூமாலை கொடுத்து அது என்ன செய்யும்? புழுதில் வீசி எறிந்து விடும். அதே போல உன்னுடைய நிலைமை ஆகிவிட்டதம்மா. நீ அந்த வண்ண பூஞ்சோலையிலே இசைப்பாடும் குயிலாக உன் குரலை கேட்டு மகிழ வேண்டிய நான் இன்று குமுறும் எரிமலையாக கொந்தளிக்கும் கடலாக என் இதயத்தை எப்படி அம்மா தாங்கிக் கொள்வேன்? அம்மா, எதையும் ஆராய்ந்து பார்க்காமல் விழியிருந்தும் பார்வையற்றவனை போல உன்னை பாயடைந்த கடத்தில பிடித்து தள்ள எனக்கு எப்படி அம்மா மனவரும் அம்மா? அதாவது பெற்றோர்கள் தாயும் தகப்பனும் யாராவது ஒருத்தர் இறந்து விட்டால் எத்தனை பிள்ளைகள் இருந்தாலும் ஒரு பிள்ளை கூட பக்கத்துல வந்து அழுவ மாட்டான். ஆனா ஒரே ஒரு பொண்ணு இருந்தா அந்த பொண்ணை வெளியூரில் கொடுத்திருப்பார்கள். அப்பா இறந்துவிட்ட செய்தி அந்த மகளுக்கு தெரிந்த உடனே அவள் ஓடி வந்து தலை மீதும் மார் மீது அடித்துக்கொண்டு அப்பா என்னை விட்டு போய்விட்டேன் அழும் போதுதான் அங்க கூடியிருக்கும் மக்கள் எல்லாம் அழுவார்கள். அப்பதான் அந்த பிணத்துக்கு ஒரு மரியாதை கிடைக்குமா? அதை போல பிள்ளை இல்லாத பாவி நான் கடைசி நேரத்தில் நான் இறந்துவிட்ட பிறகு எனக்கு செய்ய வேண்டிய ஈமக்கடனை செய்து முடித்து விட்டு எனக்கு நீ கொல்லி போட நினைத்தேன். ஆனால் இன்று உனக்கு நான் கோடி போட நிலைமை ஏற்பட்டு விட்டதம்மா. மகளே, நீ சின்ன குழந்தையாக இருக்கும் போது உன்னை சீவி சிங்காரித்து வெள்ளிக்கிண்ணத்தில் அமுதூட்டி புத்தாடை உடுத்தி பள்ளிக்கு சென்று வா மகளே என்று உன்னை உன்னை அனுப்பிவிட்டு பின்னர் நான் சிரித்துக் கொண்டிருப்பேன். நீ நடந்து போக அழகை பார்த்து இன்று உன் முகத்தை பார்த்து அழுது கொண்டிருக்கின்றேன் அம்மா. அம்மா, இறந்துவிட்ட பிணத்திற்கு உனக்கு திருமணமா? அதாவது கணவன் உயிரோடு இருந்தால் அவன் குடிகாரனா இருந்தா கூட உயிரோடு இருக்கிற சந்தோஷமா இருப்பா. ஆனால் இறந்துவிட்ட பிணத்துக்கு உனக்கு திருமணம் என்று சொல்ல போது அந்த வாழ்க்கை பொருத்தப்படும் அம்மா?
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.